அனுமாரா பிறக்க வேண்டியவர்.
பானு, இப்ப நான் உங்ககிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் கடன் கேட்டா என்ன சொல்லுவ? ஒரு பொரு விஷயத்தை கேட்டா ஹண்ட்ரடுக்கு பதிலா ஆயிரமே கொடுப்ப.
மண்டைய உடைப்ப.
டடடாய். கோபாலன், அந்த கோபாலன், அந்த கோபாலனோடு நீ ஆடுவாய். என்ன பானு இது? சந்தோஷப்படுவேன்னு லெட்டர் கொண்டு வந்தேன். கொடு. பானு, நமக்கு பிடிச்ச பூ எத்தனையோ இருக்கலாம், ஆனா பூஜைக்குன்னு ஒரு சில பூ தான் இருக்கு. அந்த மரியாதையோட தான் உன்னை நான் பாக்குறேன்.
கோபால், இங்க வா.
மாமி, இப்பதான் ரவை வாங்கிட்டு வந்தேன். கல்லு பொறுக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகும்.
அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பொறுக்கலாம். முதல்ல இங்க வா, உட்காரு. இந்தா, இந்த மூணு புடவையில நோக்கு எது பிடிச்சிருக்கு சொல்லு பாப்போம்.
ஏண்டாடி அவன் புடவைக்காரன், இவ பொம்மநாட்டி, மத்தியில நீ என்ன மணியாட்டுறியா?
நியாயமான கேள்வி. இத புடிங்க மாமி, நான் வரேன்.
நீ உட்காரு கோபால். ஏன் மாமா எப்ப பாரு அவன் மேல எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கே?
எப்ப பாரு எரிஞ்சு விழுறேனா? ஏண்டா அப்பப்பா கோல் மூட்டை வேற ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ மாமி, சிக்கலுக்கு மேல சிக்கல் உண்டாக்குறல.
நான் தான் அவனை கூப்பிட்டேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
எனக்கு என்னவோ இவனை கொஞ்சம் தூரத்துல வச்சுக்கிறதா பெட்டர்னு தோன்றுது.
ஏன் கோபால், எது பிடிச்சிருக்கு?
தாத்தா சொன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எப்பவுமே உங்களை விட்டு தூரமா இருக்கிறதா நல்லது.
உன்னை பக்கத்துல வச்சுக்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். இப்ப நீ செலக்ட் பண்ண போற இந்த புடவைய யார் கட்டிக்க போறா தெரியுமோ? பானு. அவ எந்த புடவை கட்டினா அழகா இருக்குங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். சொல்லு கோபால், எந்த புடவை நோக்கு பிடிச்சிருக்கு?
ஏன் மாமி, உங்க பொண்ணுக்கு நீங்க செலெக்ஷன் பண்ணாம சம்பந்தம் இல்லாத ஆளுகளை போய் செலெக்ஷன் பண்ண சொல்றீங்களே?
இத பாருங்கோ, பகவான் யார் யார எங்கெங்க சம்பந்தப்படுத்த போறாருன்னு நேக்குதான் தெரியும். சொல்லு கோபால், எந்த புடவை நன்னா இருக்கு?
ரெண்டு புடவை செலக்ட் பண்றேன் மாமி.
ஓஹோ, ஒண்ணு பானுவுக்கும் ஒண்ணு உங்க அம்மாக்கா? சரி சரி, ரெண்டுக்கும் நானே காசு கொடுத்துடுறேன். எந்த ரெண்டு புடவை?
இத பானு கொடுத்துருங்கோ. இது எங்க அம்மாக்கு இல்ல, என் அத்தை பொண்ணுக்கு.
அத்தை பொண்ணா?
என் அத்தை பொண்ணு என் மேல உசிரியே வச்சிருக்கா. எனக்கு அவளுக்கு கல்யாணம்னு எங்க அப்பா அம்மா முடிவு பண்ணிட்டா. அவ கொஞ்சம் மாநிறம் தான் இருந்தாலும் இந்த புடவை அவளுக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும். காசு கொடுத்துருங்க.
இரு இரு, என்ன உசிரே கிசுரே கல்யாணம் அதே அதே?
நான் ஒன்னும் தப்பா பேசலையே மாமி.
என்ன என்ன தப்பு? நானே போன தப்பா பேசலையே.
பின்ன காசு கொடுத்துருங்க.
எதுக்கு எதுக்கு கொடுக்கணும்? நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க?
நீங்க தானே மாமி முதல்ல காசு கொடுக்கறதா சொன்னீங்க.
ஆமா சொன்ன. அம்மாவுக்குன்னா ஏதோ காசு கொடுக்கலாம்னு நினைச்சேன், கண்ட அத்தை பண்ணிக்கலாமா?
கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தானே.
ஓஹோ, கல்யாணம் பண்ணிக்க போறியா? மகராஜனா பண்ணிக்கோ போ, இப்பவே பண்ணிக்கோ. நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன்.
அம்மா, புடவைய செலக்ட் பண்றதுக்காக தானே அவரை கூப்பிட்டேன். முடிஞ்செடுத்து முடிஞ்செடுத்து பா.
பானு,
அவர் கல்யாண பரிசா நாம இந்த புடவைய கொடுத்ததா வச்சுக்கிட்டோம். காசு கொடுத்துறேன்.
ஏன் கோபால், உன் அம்மா கண் ஆபரேஷனுக்காக ஊர் பூரா பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு கிருஷ்ணய்யர் கேட்டு இருக்காரு, நிஜம்தானா?
ஐயோ சத்தியமா புள்ளாண்ட சொல்லித்தான் கேட்டேன்.
நீ படிச்சவன், புத்திசாலி பையன் நினைச்சேன். ஏன் ஆத்துல தங்கிண்டு மத்தவாக்கிட்ட கையேந்துனா நோக்கு மட்டும் இல்ல நேக்கும் அசிங்கம் தெரியாதா?
தப்புதான்
கிருஷ்ணய்யர் அங்கே டவல் இருக்கே, அதுக்குள்ள பணம் இருக்கு, எடுத்து கோபாலன்ட்ட கொடுங்க.
அண்ணா.
அண்ணா. நீங்க ஏற்கனவே நேக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்ததுல இருந்து உங்க ஆத்துல தங்குற வரைக்கும் எத்தனையோ உபகாரம் பண்ணியிருக்கேன்.
அதுல இதையும் சேர்த்துக்கடா குடி.
சும்மா இருங்கண்ணா. இது நேக்கு வேண்டாண்ணா, ரொம்ப சங்கோஜமா இருக்கு. நான் எப்படியாவது சரி பண்ணிக்கிறேன்.
அது சரி, பெத்த அம்மா இல்ல, அதுவும் கண்ணு சமாச்சாரம். பேசாம காசை வாங்கிட்டு.
ஏன் எப்ப பாரு திருட்டு மொழி முழிச்சிட்டு பம்புற?
யார் திருட்டுமொழி? நான் ஒன்னும் பம்ப கிடையாது.
பின்ன என்ன பார்த்து ஏன் ஒளிர?
யாரு நானா ஒளிஞ்ச? காலம்பரம் சூரிய உதயம் தேக ஆரோக்கியம், அதுக்காக நின்னு இருக்கேன்.
நிஜமாவே அதுக்காகத்தான் நின்னியா?
இத நானே நேக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கா, அவளை தான் கட்டிக்க போறேன்னு ஓப்பனா சொல்லிட்டேன்ல. பின்ன எதுக்கு எப்ப பாரு குளக்கடையிலே சுத்தின்னு இருக்க?
நில்லியா? ஃப்ராட் பண்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. நோக்கு ஒரு அத்தை பொண்ணு இருக்கான்னு போய் சொல்லி அவளுக்கு அனுப்புறதுக்காக ஒரு புடவை வாங்கல, அந்த புடவை இப்ப நான் கட்டிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி லோகத்துல ஆயிரம் புடவை இருக்காதா என்ன?
வாய முடியா? நம்ம தெருவுல இருக்கிற லட்சுமி சில்க் ஹவுஸ்ல இதே புடவைய நீ இருபது ரூபாய் குறைச்சு விக்கல?
உங்ககிட்ட இருபது ரூபாய் நான் சொன்னா எங்கிட்ட நாற்பது ரூபாய் குறைச்சு கொடுத்துட்டானே.
Shut up. ஏன் ஏன் இந்த மாதிரி பித்தலாட்டம் எல்லாம் பண்ற?
குழம்பு கொதிக்கிறது, அப்புறமா பேசுவோம்.
நான் இங்க கொதிச்சுட்டு இருக்கேன், உனக்கு குழம்பு.
பிளீஸ் பானு, நான் பொள்ளங்கா உரிக்கணும், முட்டைக்கோஸ் நறுக்கணும்.
யோ, நீயும் புடலங்காவும்.
ஐயோ பொள்ளங்கா ஒன்னா ரூபா, ஐயோ முட்டைக்கோஸ் ரெண்டு ரூபா.
இது பாரு, உண்மையை சொல்லு, ஏன் என்ன பிடிக்காத மாதிரி நடிக்கிற?
ஐயோ வயசு பையன் இருக்கிற இடத்துல வந்து இப்படி எல்லாம் கலாட்டா பண்றியே, யாராவது பார்த்தா என்ன தப்பா நினைப்பா. எதுக்கு நான் வெளியே போறேன்? தாத்தா மாமி யாராவது ஓடி வாங்களேன்,
எதுக்கு அம்மாவை கூப்பிடுற?
பல்லாங்குழி ஆடுறதுக்கு.
சரி, இப்ப என் கையில என்ன இருக்குன்னு திருப்பி பார்.
மாட்டேன். இப்ப நீ எதை காமிச்சாலும் நான் பார்க்க மாட்டேன்.
தினசரி உன் கைப்பட ஒரு டைரி எழுதுறியே, அதுல இருந்து ஒரு பேப்பர் கிழிச்சு வச்சிருக்க.
ஐயோ என் டைரியில் இருக்கிற பேப்பரா?
ஏய், என் டைரியில இருக்கிற பேப்பர் எது கிழிச்ச?
இரு, என்ன நீ லவ் பண்ணலன்னு சொன்னல, இத படிக்கிற, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லு.
குடு.
அப்பா,
இரு இரு, எதுக்கு அப்பா கூப்பிடுற?
உங்க காதல் வசனத்தை படிச்சு காட்டு.
வேண்டாம், நமக்குள்ளேயே பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்.
படிக்கிற, பொறுமையா கேளு. என் இதய வானின் உதய நிலவே பானு, நீ எங்கோ நான் எங்கோ. நீ ஒரு நந்தவனம், ஆனால் நான் ஒரு முள்ளுக்காடு. உன்னை ஒதுங்கி போ என்று சொல்லிவிட்டேன். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் உள்ளூர உன்னை கட்டி அணைத்து இதழோடு இதழ் வைத்து இறுக்கி இறுக்கி முத்தம் கொடுக்கிறேன்.
இல்ல, அது ராத்திரி நேரத்துல டைரி எழுதுனதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கசகசன்னு எழுதிட்டேன்.
நிச்சயமாக சொல்கிறேன் பானு, இந்த ஒரு ஜென்மம் தவிர அடுத்த எல்லா ஜென்மத்திலும் உன் செல்ல கண்ணுக்குட்டா நானே. கண்ணுக்குட்டா சொல்லும் போது உன் கன்னத்தில் லேசாக கிள்ளுகிறேன். அது என்னையா அது லேசா?
அது செல்லமா இப்படி கிள்றது.
இப்படிக்கு
மனம் புழுங்கும் கோபாலன்.
ஏயா, நான் தான் இந்த ஜென்மத்திலேயே குத்துக்கலாட்டம் நிக்கிறேனே, அப்புறம் எதுக்கு அடுத்த ஜென்மம்? இப்பவே கிஸ் பண்ண நான் வேண்டாம்னு சொல்ல போறேனா?
பானு, எனக்கும் உனக்கு எந்த விதத்திலையும் சரியா வராது. என்ன, நான் ஒரு மாமிச பட்சி.
அதனால என்ன, கல்கத்தாவுல உள்ள பிராமின்ஸ் எல்லாம் கடல் புஷ்பம்னு சொல்லி மீனெல்லாம் சாப்பிடுவாளே.
ஐயோ, என்ன நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியா பானு. உன் தோப்புனார் தான் எனக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்தார். உன் தோப்புனார் தான் எங்க அம்மா கண்ண ஆபரேஷனுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார். உண்ட வீட்டுக்கு நான் எப்படி ரெண்டகம் பண்றது?
யோ, எனக்கு எடுத்ததாயா தப்பு, காதலிச்சா என்ன தப்பு? என் தோப்பனார பத்தி நோக்கு தெரியாது. நீ மட்டும் நேரா அவர்கிட்ட போய், சார் நானும் உங்க பொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோன்னு பிராங்கா சொன்னீனா அவர் என்ன பண்ணுவார் தெரியுமோ?
செருப்புலயே அடிப்பார்.
யோ, அனாவசியமா பயப்படாதயா, என் ஆத்து சமாச்சாரத்தை நான் பாத்துக்கிறேன். வேற ஏதாவது காரணம் இருந்தா சொல்லு.
வேற காரணம் வீடு உத்தியோகம்னு பல பிரச்சனை இருக்கே பானு. நிச்சயமா உனக்கு என்ன விட பெட்டரான மாப்பிள்ளை கிடப்பா. தயவு செஞ்சு என்ன விட்டுரு.
யோ, புரியாம பேசாதயா. நோக்கு என்னையா குறைச்சல்? எங்க அம்மாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு தெரியுமோ? நம்மள மாதிரி காம்பினேஷன் அமையறது ரொம்ப கஷ்டம்யா. படிப்புக்கு படிப்பு இருக்கு, பர்சனாலிட்டிக்கு பர்சனாலிட்டி இருக்கு. நோக்கும் கண்ணாடி நேக்கும் கண்ணாடி. நேக்கு இந்த பிராமண மாப்பிள்ளை தான் வேணும்.
பிராம ஐயோ, பிரச்சனையே அதுலதானே இருக்கு பானு. என்னால முடியாது பானு, முடியாது.
முடியாது? பாக்கலாமா?
பாக்கலாம்.
திரும்பியா? உம்
ஐயோ ஐயோ,
என்ன என்னையா என்னாச்சு?
எல்லாமே ஆயிருச்சு.
என்ன? அப்பா, நீங்களா நேக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்தா கூட நேக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு அபிப்பிராயம் கேட்க மாட்டேளா? நேக்கு பிடிச்சிருந்தா தானே கல்யாணம் பண்ணி வைப்பேன். இதையும் அப்படி எடுத்துக்க கூடாது.
ஏண்டி இவ்வளவு பெரிய அசிங்கத்தை பண்ணி வச்சிருக்க, முதல்ல மன்னிச்சிருங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்றதை விட்டுட்டோம் வியாக்கியானம் என்னடி நோக்கு?
தப்பு பண்றதுல நீ, நான், உங்க அம்மா மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க. நான் ஐயோ பாவம்னு தங்க இடம் கொடுத்தேன். உங்க அம்மா தம்பி முறை கொண்டாடி வாட்சி கொடுக்கிற அளவுக்கு வந்தா. நீ வாழ்க்கையே கொடுத்துட்ட. பாரும், கோபாலனோட அம்மா அப்பா யாருன்னு விசாரிச்சு அவளை நம்ம ஆத்துக்கு வந்து முறையா சம்பந்தம் பேச சொல்லுங்க.